அற்புதமான ஒரு அட நாராயணா வரவேற்பு கொடுத்த ஒரு காரணத்தினால் தங்களை வாழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினாலே எவ்விதமான முறையிலே வாழ்த்துவது என்றால், மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா,
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா, தெற்கால ஊரு காவேரி யாரும் சொந்தங்கள் வாழட்டுமே, வடக்கால ஊர வைகை வந்து வாழ்த்துக்கள் சொல்லட்டுமே. ஏராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையும் சூடிக்கம்மா, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா. கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்க சிப்பி நான் மாட்டுவேன், நெஞ்சில் நீராட்டுவேன். அம்மாடி குமரியா ஆனாலும் குழந்தையா என்னாலும் நான் எடுத்து சீராட்டுவேன், நெஞ்சில் தாராட்டுவேன். முத்தான வல்லாக்கு பூ போட்டு நீ வாழ்த்து, காதோறும் லோலாக்கு என்னாலும் கூத்தாடு, கட்டி போட்டு பூவோடு நீ வாழணும், நித்த நித்த நல் வாழ்த்து நான் கூறணும்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா. வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு ஒண்ணுதம்மா.
செவ்வாழை குலுங்கிட சீரெல்லாம் விளங்கிட சிங்கார பந்தலில் கல்யாணமா, ராதா சிறி கல்யாணமா. தஞ்சாவூர் கரகமும் பொய்க்கால குதிரையும் முன்னால் ஆடி வரும் ஊர்கோலமா, யாரில் ஊர்கோலமா. மத்தாப்பு பட்டாசு வேட்டோடு பண்பாடு, மாப்புள்ள பொண்ணுதான் வந்தாச்சு ரோட்டோடு, வாழ்த்துதான் கூறாத பூங்காற்றுதான், கண்ணு வரும் மாகாணி பூங்காற்றுதான்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டினி மின்னுதமா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு வாழ்க. அஞ்சாத வீரமொழர்க்கும் குன்றமல ஆடி வர்ற பெண்கள் தோகை பாடி வர்ற மலர் இத்துறைவு உன்னை வாழ்க வளர்க என்று சொல்லி உன் எண்ணம் போல் வாழ்வாய் மகளே என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றனமா. உன்னை பற்றி எனக்கு சகல விவரங்கள் தெரியும். நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற விவரங்கள் அனைத்தையும் எனக்கு தெரிந்திருந்தாலும் உங்களை பற்றியான விவரங்களை நான் உங்க நாவால் சொல்ல வேண்டும், என் காதால் கேட்க வேண்டும் என்று உங்களை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஆகினாலே கேட்கக்கூடிய விவரங்களுக்கெல்லாம் இவ்விடத்தில் தகுந்தார் போல் பதிலளிப்பீர்களா?
நடந்தது என்ன, நடக்க போனது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன என்ற முக்காலங்களையும் உணரக்கூடிய தன்மை நாரத மகர்ஷியிடம் உண்டு. அதே போல மகாவிஷ்ணு மகாலட்சுமி அந்த புறத்துக்கே போய் வரக்கூடிய வல்லமை படைத்தவர் தங்கள் அப்பேருடைய நாரத மகர்ஷி. என்னிடம் ஒரு சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுங்க. கேளுங்க, கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் தர காத்துக்கொண்டே இருக்கிறேன். கேட்கிற கேளுங்க.
ஏன்னா சொல்லுங்க சொல்ல புரிந்தோர் சொல்ல சொல்ல வெள்ளுஞ்சொல்லி என்பதை அறிந்து பேசுவதெல்லாம் பேச்சாகாது.
ஹலோ
பேச்சு என்பது ஒரு சிறந்த கலை. பேசக்கூடிய வார்த்தையில உண்மை இருக்க வேண்டும், உண்மையில் நன்மை இருக்க வேண்டும்.
ஹலோ,
சபையறிந்து ஆழம் அறிந்து சிந்தித்து செயலறிந்து பேச வேண்டும் அப்படின்னு பேச்சுக்குன்னு சில அங்கங்களை வகுத்து வச்சிருக்கா. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய பேச்சு சிறப்பான பேச்சா இருக்கணும். சும்மா வெட்டி பேச்சு வீண் பேச்சு என்ற இடத்துக்கு செல்லாமல் நல்ல விஷயங்களை நல்ல கருத்துல எடுத்துரைக்கிற மாதிரி இந்த இடத்துல நம்மளோட உரையாடல் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே உங்களை பற்றி முறையா கேட்க வேண்டிய விவரம்.
வெட்டி பேச்சு நீங்க பேசாம இருந்தா போதும்.
வண்டி வீழி கண்டு மொழி மாதே,
விழிகள் கண்டு மொழி மாதே,
வண்டி வீழி கண்டு மொழி மாதே,
வந்து விழிகள் கண்டு மொழி மாதே.
வண்டி வீழி வண்டி வீழி வண்டி வீழி வண்டி வீழி கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கு நாடுது சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உயர்ந்த சாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடதிப்பார் பூமி.
நாடன்ம நாடோ வளர்ந்த நாடல்ல, நாடோ வளம் வர நாடுன்னு. ஒரு நாடு வளம் வரணும்னா அந்த நாட்டுல வந்து அனைத்து செல்வங்களுமே நிறைந்திருக்க வேண்டும்.
அனைத்து செல்வங்களையும் நிறைந்திருந்தால் மட்டும் போதாது, அதை ஆளக்கூடிய மன்னன் சரியாக இருக்க வேண்டும்.
ஏங்க, அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் சரியா இருந்தாதான் அனைத்து விஷயங்களும் அனைத்து விளைச்சல்களும் அனைத்து செல்வங்களும் அந்த நாட்டில் இருக்கு.
சில பேர் எல்லாமே
மன்னன் சரியில்லை என்றால் எந்த ஒரு நிலைமையும் இருக்காது.
இருந்து அதை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ தெரியாமலும் தெரிகிறாங்க தெரியுமா?
ஒரு விஷயம் தெரியுங்களா? அனைத்து செல்வங்கள் இருந்துட்டு அதே நாட்டில் இருந்தா எல்லாம் நல்லா இருக்குமா?
எல்லா நாட்டுக்கும் பண்டம் பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும்,
ஆக ஒரு நாட்டில் இருக்கிறது இன்னொரு நாட்டில் இல்லாம இருக்கும்.
இல்லாமல் இருக்கலாம்.
அப்ப இருக்கக்கூடிய செல்வங்களையும் பொருள்களையும் ஒவ்வொரு நாடு பண்டம் பரிமாற்றங்கள், அதாவது வியாபார நோக்கத்தோட மாற்றி கொண்டாதான் அந்த நாடு சிறப்படைந்தார்கள்.
நம்ம நாடு மட்டும் நல்லா இருக்கணும் என்ற சுய நலத்தோடு இல்லாமல் எல்லா நாடும் எல்லா மக்களும் நல்லா இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்து பகிர வேண்டும்.
அப்ப உங்க நாடு, உங்க நாடு எந்த நாடு?
தொண்டை நாடு சிற்றூர் வள்ளி.
ஊரு பெயர் எந்த வள்ளி?
வள்ளினா வள்ளிதான், பேரே வள்ளிதான்.
வள்ளினா எந்த வள்ளி? என்ன வள்ளினா வெறும் வள்ளியா?
எந்த வள்ளினா என்ன, எந்த வள்ளினா என்ன பேரு கேட்டா வள்ளிட்டா.
ஏங்க நவவள்ளிகள் உண்டு, ஆறாவளி சூறாவளி உண்டு, புரியுதுங்களா?
எந்த சூறாவளியும் இல்ல, அந்த வள்ளிலாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
ஆனந்தவள்ளி உண்டு, முருகவள்ளி உண்டு. நீங்க எந்த வள்ளி?
என் பேரே வள்ளிதான். காரண பெயர் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பழத்தில் கண்டெடுக்கப்பட்டதனால் வள்ளி என்ற பெயர் சூட்டி சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறார்கள்.
அப்ப கிழங்கு எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு.
கிழங்கு எடுத்தனால நான் கிடந்தேன். கிழங்கு இருந்தா நான் கிடக்க முடியுமா?
என்ன
கிழங்கு இருந்தா நான் கிடக்க முடியுமான்னு கேட்டேன்ல. கிழங்கு நோண்டி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பள்ளத்துல நான் இருந்தேன்.
நோண்டி எடுப்பாங்களா தோண்டி எடுப்பாங்களா?
தோண்டி எடுப்பாங்க.
அப்புறம் நோண்டி எடுப்பாங்கிற
நான் வரும்ல வார்த்தை அப்போ பிடிப்பேன் நல்லா. ஆமா, நாங்களாம் சாமி, நாங்களாம் காட்டுவாசிய.
நல்லா இருக்கு. சில விஷயத்துல நோண்டவும் செய்வாங்க.
நோண்டுனாத்தான் நிறைய விஷயங்கள் வெளியேறும்.
எப்படின்னு கேளு. கிழங்க எடுக்கின்ற பொழுது கூட பாறை வந்துருச்சு, பாறைக்குள்ள அந்த கிழங்கு இருக்குன்னா அந்த மண்ணை கொஞ்சம் வரலானே நோண்டி தான் விடுவாங்க.
ஆமா ஆமா, நோண்டவும் செய்யணும், தோண்டவும் செய்யணும்.
அப்ப நோண்டி தான் அந்த இடத்துல கிழங்கை எடுப்பாங்க. அப்ப இந்த இடத்துல வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கண்டு எடுத்ததுனால உங்களுக்கு வள்ளி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
வள்ளி.
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆமா, காவலுக்கு திணை காவல், கரந்திரை செத்திரை, முருகனுக்கு எங்களுக்கும்
என்ன காவல்? என்ன திணை? யாருக்கு? முருகனுக்கும் உங்களுக்கு திணையா?
திணைதான்.
ஏன் உங்க வீட்டுல வேற ஆள் இல்லையா?
நான் தான் அந்த காவல் கேட்கணும்.
ஏன் நீங்க காவலுக்கு வர்றீங்க?
நம்முடைய குல வழக்கமே தான்.
இங்க பாருங்க, குல வழக்கம்னா தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்கம் வழக்கம் தான் குல வழக்கம்.
ஏன் ஏற்கனவே வந்திருக்காங்கல்ல, எங்க அத்தை வந்திருக்காங்க முல்லை நிலத்துக்கு
ஏற்கனவே யார் வந்திருக்கா? உங்க அத்தை எங்க வந்தாங்க? முல்லை நிலத்துக்கு வந்து காவல் காத்தாங்களா?
காவல் காத்தாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அப்ப காவலுக்கு வரல, புதுச்சாலை காட்டிக்கிட்டு கூட்டிட்டு ஓடுறத வந்திருக்கீங்க.
வந்தது காவலுக்கு, வந்ததுக்கு காவலுக்கு, காவலுக்கு வந்தாங்க. எதிர்பாராத விதமா பார்த்தாங்க, ஆசைப்பட்டாங்க, போயிட்டாங்க. அவ்வளவுதான். இப்ப நானே இப்படிதான். நான்
காவலுக்கு வந்தது எந்த நிலத்துக்கு?
முல்லை நிலம்,
காடும் காடு சார்ந்த முல்லை நிலம்.
முல்லை நிலம்
முல்லை நிலத்துக்கு வந்தவங்க அந்த நிலத்துக்குரிய கடவுள் யாருன்னா பெருமாள்.
பெருமாள்.
அப்ப பெருமாள் நரசிங்க பெருமாளாக அவதாரம் எடுத்து வந்த அன்னவர் கோபம் தனிய வண்டி என்பதற்காக அந்த இடத்துல மகாலட்சுமியே உங்க அத்தையாக போனாங்க.
அம்மா
கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க.
திருமணம் பண்ணாரு.
இப்ப நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்க.
காவலுக்கு வந்திருக்கேன்.
எந்த நிலத்துக்கு?
என்ன குறிஞ்சிக்கு வந்திருக்கேன்.
இந்த குறிஞ்சி நிலத்துடைய கடவுள் யார்?
யார்? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
ஆமா,
இப்ப நீங்களும் உங்க அத்தை மாதிரி காவலுக்கு வந்த இடத்துல இந்த நிலத்துக்குரிய கடவுளாகப்பட்ட கந்த பெருமானே முருகப்பெருமானே படையப்பாவை எதுவும் கல்யாணம் பண்ணிட்டு போகணுங்கிற இடத்துல வந்திருக்கிறா?
அது யார் படையப்பா? அவருக்கு எத்தனை பேர் உண்டு தெரியுமா? எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு பேரு. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணன், ஆயிரம் முருகன், எத்தனை பேரு.
எல்லாம் உங்க குலக்கடவுள்.
அதை படை எனக்கு எது பிடிக்குதோ அதை நான் சொல்லுவேன்.
ஆமா,
உங்களுக்கு பிடிக்கலாம் எவ்வளவு சொல்லக்கூடாது.
எனக்கு பிடிக்குங்களா உலகறிஞ்ச விஷயமா படையப்பாங்கிறது?
இல்ல உலக அறிஞ்ச விஷயம் படையப்பான்ற பெயர் இல்லைன்னு சொல்லல.
அப்புறம் என்ன
உங்களுக்கு அந்த பெயர் தான் பிடிக்குமா? எனக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது.
கேட்டா சொல்லுவோம், எனக்கு பிடிக்குது உனக்கு பிடிக்குங்கிற விஷயம் இல்ல. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கா?
இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லை. பேச்சுல ஒரு மாதிரி பேசுறீங்களா என்னன்னு கேக்குது.
நல்லா தானே பேசிட்டு என்ன மாறியா பேசுறானா?
ஒரு இருங்க, ஒரு சாமி எப்படி சாந்தமான முறையில எப்படி ஒரு பெண்ணுக்கிட்ட பேசணுமோ அப்படி பேசணும்.
நான் ஒன்னும் கோவப்பட்டு பேசலையாமா, அந்த மாதிரி எண்ணம் இருக்கான்னு தான் கேட்டேன்.
இல்ல மந்தகலமா பேசுற மாதிரி இருக்கு.
ஏன்னா ஓடுறது உங்க அத்தை கூட்டிட்டு ஓடுனாங்க, அந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி யாரையும் கூட்டிட்டு ஓடுற மாதிரி.
ஆமா, ஏன் நான் ஓடவே ஓடாம இருப்பேன், உங்களுக்கு என்ன கவலைன்னு கேக்குறேன் நான்.
கேட்டா இல்ல சாமி அப்படிலாம் கிடையாது சாமி அப்படின்னு சொல்லணும்.
எனக்கு இப்போதைக்கு
இல்லையா என்ன சாமி ஒரு பச்சை பிள்ளை கிட்ட இப்படியெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அப்படி சொல்லணும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
அதை விட்டு மண்டக்கணமா பேசுறேன்னா
நான் பச்சை புள்ளையெல்லாம் கிடையாது. நான் வந்திருக்கிறது காவலுக்கு. இப்போதைக்கு அந்த எண்ணெய் எனக்கு இல்லை. வரும்பொழுது நான் சொல்றேன், வரும்போது சொல்றேன்.
அப்ப வரும்போது சொல்ல வேணாம், உனக்கா விருப்பம் இருந்தா ஓடி.
அது பேருக்கு தான் சொல்லுவேன். ஆனா யாரும் சொல்லுங்க, நான் மட்டும் ஓடிடுவேன்.
அதானே உன் முகத்தை பார்த்தா தெரியாது.
சாமியாரெல்லாம் பார்த்து விருப்பப்பட்டா ஆசைப்பட்டா கட்டிட்டு போ. எங்க நாங்க எல்லாமே அப்படித்தான். எங்க குலத்தை தொழில்
ஏன்னா உங்களுடைய குண வழக்கமே காந்தர்வ மனம். யாரை பிடிக்குதோ அவளை கூட்டிட்டு ஓடுறது. நீங்க பெரிய பெரிய ஆளுகளா கூட்டி பெரியவங்களா வச்சு நிச்சயார்த்தம் பண்ணியா கல்யாணம் பண்ண போறீங்க?
யாரை பிடிக்காத கல்யாணம் எதுக்கு காசு பணம் செலவு பண்ணிட்டு பிடிச்சமா கல்யாணம் பண்ண பண்ணமா போனோமா ஒரு 16 பிள்ளைய பெத்தவங்க பேசாம இருக்க வேண்டியதானே.
அது கிடையாது. ஒரு உள்ள ரெண்டு உள்ள இல்லையா, 16 உள்ள.
அதெல்லாம் ஒரு சாதனை தானேப்பா. அந்த காலத்துல எல்லாம் ஒரு வீட்டுக்கு டஜன் கணக்கில் பிள்ளை வைத்தாங்க.
8 புள்ள 10 புள்ள 12 புள்ள பெற்ற புள்ள உண்டு. ஏன்னா அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு உணவுகள் அப்படி.
உறவு எல்லாத்தையும் சேமிச்சிடல. அந்த உறவுகளை சேமிக்கிறது ரொம்ப சிரமம்.
சரிங்க, நல்லா விவரமா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இம்மா
இந்த கையில வச்சிருக்கிறது என்ன?
கவனம் வச்சிருக்கேன், பறவை விரட்டுறேன், ஆலோலம் சோ அப்படின்னு சொல்லி இதை இப்படி விரட்டினா போயிடும்.
இதை வச்சு என்ன பண்றீங்க? இதை வச்சு எப்படி வரட்டுறீங்க? ஆளோல போன வார்த்தையில சொல்லும் போது அப்புறம் இது எதுக்குமா?
இதை இப்படி சொல்லுவேன், ஆலோலம் சோன்னு இப்படி சொல்லும் பொழுது ஒன்றும் விஷயம் கிடையாது. இதுல தேனும் தினைமாவும் வச்சிருக்கேன். வரக்கூடிய பறவை என்ன, வரக்கூடிய பறவைகள் வந்து பட்டினி அனுப்பக்கூடாது, பாவமா இல்லையா? அதே நேரத்தில் நான் தினையும் பாதுகாக்கணும். அதனால வரக்கூடிய பறவைகளுக்கு ஏற்கனவே தேனும் தினைமாவும் இதுல போட்டு வச்சிருக்கேன். ஆலோலம் சோன்னு இதை சொல்லும் பொழுது அப்படியே இந்த திரையாகப்படுறது சிதறி விழும். வரக்கூடிய பறவை அப்படியே சாப்பிட்டு அப்படியே போயிடும். என்னுடைய காவல் நான் சரிவர பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டு ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் இதுதான்.
பரவாயில்லையம்மா, ஒரே கல்ல 2 மாங்காய் அடிக்கிற நேரத்துல நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க.
4 மாங்காய் கூட அடிப்பேன் சில சமயத்துல.
இப்ப 18 வருஷம் போர் நடந்தது யாரா இருக்கு?
18 வருஷம் யாரா இருக்கு?
தேவர் அசுரர் போர்.
அசுரர்களுக்கும்
அதே மாதிரி 18 மாதம் நடந்தது ராமனுக்கு ராவணேஸ்வரனுக்கு நடந்தது.
ராமாயண ராவனுக்கும் ராவணேஸ்வரனுக்கும். ஆமா,
18 வாரம் நடந்தது.
18 வாரம் யாருக்கு? பாண்டவர்களுக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்படியே முழிக்கிறீங்க.
சமாளிக்கிற 18 வாரம் நடந்தது முருகப்பெருமானுக்கும் சூரபதுமனுக்கு நடந்தது.
ஆமா, கந்த புராணத்திலே, கந்த புராணத்திலே முருகபெருமானுக்கும் சூரபெருமானுக்கும் மகாபாரதம் பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும்.
18 நாள் போருதே பஞ்ச வாழ் கௌரவம் நடந்தது. 18 நாளிகை யார் யாருக்கு நடந்துச்சு?
யார் யாருக்கு?
சேரன் செங்குட்டுவனுக்கு கனக விஜயனுக்கு 18 நாளிகை போர்.
18 நாளிகை.
இந்த போர் எதுக்கு?
யுகங்கள் எத்தனை?
இந்த அக்க போர் எதுக்குன்னு கேட்கிறேன்.
யுகங்கள் எத்தனைன்னு கேட்டேன்.
யுகங்கள் 4.
கேட்டதுக்கு பதில சொல்லுங்க. நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லல.
நான் கேட்கிற முதல் பதில் சொல்லுமா?
நான் அடுத்த கூட்டி அந்த பதில் சொல்லு நான் தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
வர்றா.
அப்புறம் என்ன நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சரி, என்ன கேட்கறீங்க கேளுங்க.
ஏன் நீங்க கேட்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? பதில் சொல்ல வரலையா? தெரியுமா தெரியாத? தெரியுமா தெரியாத?
கேட்பதை சொல்றது, சொல்றதை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன். சவடால் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன். யுகங்கள் எத்தனை?
4 கிரேதா திரேதா துபாபரி கலியுகம்.
என்னென்ன யுகம்? திரேதாயுகத்துக்கு எத்தனை வருட கணக்கு?
17,28,000 வருடம் கொண்டது.
திரேதாயுகத்துக்கு,
12,96,000 வருடம் கொண்டது.
துபாரயுகத்துக்கு,
8,64,000 வருடம் கொண்டது.
கலியுகத்துக்கு
4,32,000 வருடம் கொண்டது. ஆக மொத்தம்
43,20,000 வருடங்களை கொண்டது ஒரு சதுரியுகம்.
ஒரு சதுர்யுக கணக்கு.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, தவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், நவக்கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், சுவைகள் 6, 7, 8, 9, 10 மறந்து போயிடும்.
பசி வந்தா ஆபத்துக்கு உதவாத, அரு பசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திர மரியாதை, கோபத்தை அடக்காத, குறுமல்லு கொள்ளாத, பாவத்தை தீராத ஏழுமே இருந்தோம்.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், பயணம்.
உலகத்துல பயன் இல்லையேன்னு சொல்லியிருக்காங்க. வேதங்கள் எத்தனை? ரிக், யசு, சாமம், அதர்வனம் சொல்லக்கூடிய வேதங்களை வகுத்தவர் யாரு?
4 வேதங்கள் உண்டு. வேதத்தை வகுத்தவர் வேத வியாசகனாகப்பட்டவர்.
வேதங்களை வகுத்து கொடுத்ததுனால வேத வியாசகன் அவருக்கு பெயர் உண்டு.
அதுக்கு பேரு விசாகன் என்ற பேரு.
பிறக்கும் பொழுதே வச்ச பேர் விசாகன்.
ஆமா ஆமா, வேதங்களெல்லாம் வகுத்து கொடுத்ததுனால வேத வியாசர் என்று அன்னவருக்கு வேறு.
விசாகன். இன்னொரு பெயரும் அவருக்கு, இந்த விசாகன் சொன்னீங்கல்ல, இன்னொரு பேரும் அவருக்கு இருக்கு, கிருஷ்ணத்துவ பயனார்னு சொல்லுவாங்க.
எப்படி?
இந்த வேதங்களை பிரித்து கொடுக்கப்பட்டதுனால வேத வியாசகர் என்று வந்தது.
சரி,
வேத வியாசகர் யாருக்கு யாருக்கு பிறந்தார்?
எப்படிங்க?
யாருக்கு பிறந்தார்?
பராசர முனிவருக்கும் மச்சகந்தி என்ற பெண்ணுக்கு பிறந்தவன் தான் வேத வியாசகனாகப்பட்டவன்.
பராசர முனிவருக்கும் அச்சகந்தி என்ற பெண்ணுக்கும்.
மச்சகந்தி மீன் வடிவம் கொண்ட பெண்ணாகப்பட்டவன்.
மீன்வெடி பரிசல ஓட்டுற பெண்ணு, வயதுக்கு வராத பெண்ணு, பருவமடையாத பெண்ணு, பருவமடையாத பெண்ணை பருவமடைய வைத்து பிறகு ஒரு குழந்தையை கொடுத்தார்.
பரிசு ஓட்டப்படுதேன். பருவமடை வைத்து, பருவமடை வைத்தது யாரு?
யார்? ஒரு முனிவர்.
எந்த முனிவர்?
அந்த பராசர முனிவர்.
பராசர முனிவராகப்பட்டவர் தான்.
அவரால் அந்த உலகத்துக்கு
அவனால தோற்றுவிக்க அந்த குழந்தைனாலதான் இன்னைக்கு மகாபாரதம் என்ற அற்புதமான ஒரு காவியம் உருவாக காரணமா இருந்தது.
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, எங்க தொண்டை நாடு. சேர நாடு,
சேர நாடு வேலம் உடைத்து, முத்துடைத்து,
பாண்டிய நாடு, சோழ நாடு,
சோறு உடைத்து, சான்றோர்கள் உடைத்து,
எங்க தொண்டை நாடு. சான்றோர்கள் என்னன்னு தெரியுமா?
பலவிதமான தேவாதி முனிவர்களும்.
சுருக்கமா சொல்லுங்க. படித்த அறிவாளிகளும்
ஏன் மற்றவர்கள் படிக்குது ஆள் இல்லையா? ஏன்னா ஓ உலகம் படித்தவர் இருக்காங்க.
மாமேதைகளும் இருக்கக்கூடிய என்ன உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு என்னுடைய நாட்டை பத்தி நான் பெருமையா பேசுறேன்.
இல்ல மற்ற நாடெல்லாம் படித்தவங்க கிடையாதா? உங்க ஊர்ல விட அறிவாளிகள் உள்ளாக பாவம்.
ஆமா, நான் அறிவாளி, என்னுடைய நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாமே அறிவாளி.
ஒரு விஷயம் தெரியுங்களா? 63 நாயன்மார்கள் அவதரிக்கப்பட்ட பகுதி,
எங்க தொண்டை நாடு 12 அதுல முக்கியமான ஆழ்வார்கள் அவதரிக்கப்பட்ட பகுதி எங்க தொண்டை நாடு.
12 ஆழ்வார்கள் அவதரிக்கப்பட்ட பகுதி
அதே மாதிரி உலக பொதுமறை நூல் எதை சொல்லுவாங்க? திருக்குறளை.
திருக்குறள்.
அதனாலதான் கன்னியாகுமரியிலே இப்படி ஒரு சிலை வச்சிருக்காங்க. யாருக்கு? திருவள்ளுவருக்கு.
சரி
133 அடியிலே சிலை வச்சிருக்காங்க.
சரிங்க.
காரணம் என்னன்னா, அந்த உலகத்திற்கு உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளை இந்த உலகத்திற்கு சேர்த்தவர்.
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்ல 3 பாட்களாக பிரித்து ஒரு மனிதனாக எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்றதை முன்கூட்டியே அறிந்து தெளிவாக எழுதி கொடுத்தவர் திருவள்ளுவன்.
நம்ம எதை படிக்கிறோமோ இல்லையோ, நம்ம திருக்குறளையே முதலில் படிச்சப்ப நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அப்பேற்பட்ட அவர் திருவள்ளுவர் பிறந்த நாடு எங்க தொண்டை நாடு. இதை விட ஒரு சிறப்பு வேணுமா சொல்லுங்க?
அதனாலதான் பெரிய சான்றோர்கள் உடைத்து உங்க நாட்டை சொல்றாங்க.
எப்ப சார்? ஆமா, அறிவாளிகள் எல்லாமே இங்கதானே இருக்காங்க. ஆமா
சரி, இவ்வளவு விவரமா பேசுறீங்க, அறிவாற்றல பேசுறீங்க.
ஆமா.
ஒரு மனிதனாக பண்ண பிறக்கின்ற பொழுது பல விஷயங்கள் உண்டு, புரியுங்களா? மனிதன் பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க முடியாது.
ஒவ்வொரு மணி 5 விரல் எப்படி இருக்கோ ஒவ்வொரு விரல் ஒரு தன்மை கொண்டது. அது அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தன்மை கொண்டவனாக இருப்பான்.
அப்படியா?
ஆமா.
நான் கேட்கிறேன், ஒரே விஷயத்துல பிறந்தவர்கள் மனிதர்களாகப்பட்டவர்.
என்ன?
இன்னைக்கு நாட்டுல பிறக்கின்ற ஒரு சில பேத்துக்கு பார்த்தோம்னா அந்த கையில 6 விரல் இருக்கும்.
ஆமா, ஒவ்வொருத்த பேருக்கு அப்படி இருக்கும்.
ஒவ்வொருத்தரும் பிறந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பூலோகத்துல ஒருத்தன் பிறந்தான். எப்படி பிறந்திருக்கான் தெரியுமா? 3 கண்ணோடு பிறந்தான்.
பூலோகத்துல
பூலோகத்துல 3 கண்ணோடு பிறந்து 4 கரங்களோடும் பிறந்தவன். 4 கைகள் 3 கண்ணு. அப்பேர் பிறக்கப்பட்டவன் யாரால் அழிந்தான்? யாருக்கு பிறந்தான்? முத
சிவனுக்கு என்ன வேலை?
அழிக்கிற வேலை,
மகாவிஷ்ணுக்கு, பிரம்மனுக்கு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடியவர் உங்க அப்பா.
காக்கக்கூடிய வேலை, படைக்கிற வேலை எங்க அப்பா தான்.
இப்ப தோற்றுவித்தல பிறப்பது எல்லாமே ஒவ்வொரு விதத்துல இருக்கு.
ஆமாங்க,
அப்ப அந்த விதையில இருந்து இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு வியர்விலிருந்து இருக்கு, ஒவ்வொரு முட்டிலிருந்து ஒவ்வொரு இடத்திலும் தோன்றக்கூடியவர்களாம் உங்க அப்பா தோற்றுவிக்கப்படுறார்.
முட்டில இருந்து இருக்கிறது, வியர்விலிருந்து தோன்றக்கூடியது இருக்குது, முட்டையிலிருந்து பொரியக்கூடியது இருக்கின்றது. ஆமா ஆமா ஆமா.
இப்படிலாம் இருக்கும் பொழுது குப்பை இருக்குல்ல, குப்பை குப்பை இல்ல வீட்டுல இப்ப குப்பை இருக்காதா?
இந்த குப்பையை சொல்ற
அந்த மாதிரி சாடை பேசுற பழக்கம்லாம் தெரியாது.
தானே?
நான்லாம் நேரடியாக பேசிட்டு போயிருவேன்.
போல சாடையில பேச தெரியாதுப்பா.
இவருக்கு என்ன பயமா இல்ல, இவருக்கு என்ன பயமானு கேட்டவர்கிட்ட கொம்பா இருக்கு, அப்படியே குத்தி அப்படியே ரெண்டா கிழிச்சிருவாரு.
சரி சொல்லுங்க.
நேரா பேச நேரா பேசிட்டு போறேன், நான் எதுக்கு சாடை பேசணும்? அப்படி இந்த குப்பையில ஒரு வீட்டுல குப்பை இருக்கு, அதை கூட்டி எங்கே கொண்டு போய் தள்ளுவாங்க? வெளியில, தேவையில்லாதது. அதனாலதான் வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் இந்த குப்பையை தள்ளுறாங்க. அந்த குப்பையில ஒருவர் தோன்றினார். குப்பையில சொல்ற விந்து, வியர்வை, இருங்க, விதை,
ஏம்மா, 4 வித தோற்றங்கள் வந்து வியர்வையிலிருந்து தோன்றக்கூடிய, விதையிலிருந்து தோன்றக்கூடிய, முட்டையிலிருந்து பொரியக்கூடியது, இப்படிதான் தோன்றிருக்காரு.
அதான் சொல்லிட்டேன்.
அப்புறம் குப்பையிலிருந்து நடுவுல தோன்றுறாங்க.
ஆமா, இப்படிலாம் இருக்கும் பொழுது தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைங்க உள்ள போங்க முதல்ல அப்படின்னு இந்த குப்பையில இருந்து நான் நாலு பாட்டை பாடுவேன், பாட்டை பாடுவேன், எனக்கு தெரியாதா?
நாங்க உள்ள போனா நீங்க எங்க போவீங்க? இல்ல நாங்க உள்ள போனா நீங்க எப்படி இப்படியே போயிருவீங்களோ?
ஏன் நான் பாட்டை பாடுறேன், வசனத்தை பேசுவேன், எனக்கு ஒண்ணு தெரியாம வந்திருக்கேன் நான்.
பெரிய பாட்டு, பெரிய ஜானகி அப்படியே பாட்டு தள்ளி புடிங்க மாமா.
பெரிய அப்படியே பால சுப்பிரமணியம் நீங்க தள்ளுங்க முதல்ல, தள்ளுங்க முதல்ல.
கேட்டிருக்கிற கேள்வி அறிவாளி தானே?
குப்பையிலிருந்து ஒருத்தர் தோன்றினார். யாரு?
கேள்வி நாம தான் கேட்டிருக்கேன்.
ஆமா,
3 கண்ணோடு 3 கொம்பையோட பிறந்தா யாரு? தடாதகை பிராட்டியாராகப்பட்டவர் மதுரை மீனாட்சி. ஆக சிவபெருமானை கண்டவுடனே அவளுக்கு ஒரு கொம்பை மறைந்தது. நான் கேட்கறது 3 கண்ணோட பிறந்தேன், 4 கண்ணோட பிறக்கப்பட்டவன், அவன் யாருக்கு பிள்ளையா பிறந்தான், யாரால் அவன் அழியப்பட்டான் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேன். நல்லா சாப்பிட்டீங்கல்ல?
ஏன் நீங்க என்ன சாப்பிடலையா?
சொல்லுங்க. இல்ல நாட்டுக்கோழி
பிறக்கும் பொழுதே மூன்று கண்ணோடு நாலு கைகளோடும் பிறந்தான். ஒரு குழந்தை பிறக்குது. தாமோசன் என்றவனுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. பிறக்கும் பொழுதே ஊனமாக பிறக்கின்றது. பிறக்கும் பொழுதே ஊனமாக. எப்படி? மூன்று கண்ணு, நாலு கை, குழந்தை பிறந்துருச்சு.
பிறந்த உடனே ரொம்ப இல்ல சந்தோஷப்பட முடியுமா, வேதனைப்பட முடியுமா? குழந்தை பிறந்துருச்சு சந்தோஷம், ஊனமா பிறந்திருக்க எப்படி வளர்க்க முடியும்? பெத்த தாய்க்கு வேதனை தாங்க முடியும். அப்பதான் ஒரு அசரீரியாகப்பட்டது ஒலித்தது. அந்த அசரீரி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கவலைப்படாதே, உன்னுடைய மகனுடைய ஊனமாகப்பட்டது மறையும். உன் அரண்மனைக்கு வருகிறவர்கள் யார் கரங்கள் உன் மகன் மீது படுகிறதோ அப்பொழுது இந்த ஊனமாகப்பட்டது மறையும்னு சொன்ன. அப்ப எல்லாரும் வர்றாங்க போறாங்க தூக்குறாங்க. ஆனா இன்னொன்னு ஒண்ணு சொல்லுது அசரீரி, யார் கைப்பட்டவுடன் உனது மகனுடைய ஊனம் குறைய காணாமல் போகிறதோ அவன் கையில் தான் உன் மகனுக்கு சாவு. ஊனம் போயிடும், ஆனா புள்ள செத்து போயிருவானே, ரொம்ப வேதனை அப்படியே இருக்காங்க. அரண்மனைக்கு எல்லாரும் வர்றாங்க, வர்றவங்க எல்லாரும் அந்த குழந்தைய சின்ன குழந்தை தானே தூக்குறாங்க கொஞ்சுறாங்க. அப்பதான் வர்றாரு யாரு? கிருஷ்ண பரமாத்மா வர்றாரு. கிருஷ்ணனுடைய அத்தை மகன் தான் அவன். இந்த குழந்தை தன் அத்தை மகனை பார்க்க அரண்மனைக்கு வர்றாரு. பார்த்த உடனே அப்படியே தூக்கி கொஞ்சுறாரு. அவரது கரங்கள் பற்றி விட்டது இந்த குழந்தை மேல. ஒண்ணு புரியல பெத்த தாய்க்கு. ஆகா போய் போய் என்ன ஏற்கனவே அசரீரி யாரு கை உன் பிள்ளை மீது படுகிறதோ அவன் கையால் தான் சாவுன்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே என்ன பண்றது புரியல. அப்பதான் அம்மா கேட்கிறாங்க, கிருஷ்ணா போய் போய் உன் கையில என் மகனுக்கு சாவு, எனக்காக என் பிள்ளையை நீ எதுவும் செய்து விடாதேன்னு ரொம்ப மன்றாடுறாங்க, கெஞ்சுறாங்க. அப்பதான் கிருஷ்ணன் சொல்றாரு, அத்தை உன் பிள்ளையை நான் எதுவுமே ஊனம் மறைஞ்சிருச்சு, தொட்ட உடனே ரெண்டு கண்ணு ரெண்டு கை ஊனம் மறைஞ்சிருச்சு. அப்பதான் கேட்கிறாரு, அத்தையா கவலைப்படாதீங்க, உன்னுடைய மகளை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், 100 பெரிய தவறுகளை நான் பொறுத்துக் கொள்வேன், 100 பெரிய தவறுகளை நான் பொறுத்துக் கொள்வேன். நான் பேசுகிறத 100க்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் கூட அதுக்கப்புறம் நான் விட்டு வைக்க மாட்டேன், நான் தான் கொன்றுவேன், என் கையால தான் மகனுக்கு சாவுன்னு சொல்ல. அதே போல பாருங்க, அந்த சிறு வயதுலேருந்தே இதை கேட்டு கேட்டு இவனுக்கு ரொம்ப வெறுப்பு. அப்ப கிருஷ்ணன் கையால தான் நமக்கு சாவா அப்படின்னு கேட்டோம்னா அந்த குழந்தை வெறுப்புலயே வளருது. கிருஷ்ணனை பார்த்து பார்த்து அந்த வெறுப்பு நாளடைவுல பெரிய கோபம் ஆயிருச்சு. பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மாளிகை கட்டுறாங்க. மாளிகை கட்டி ராஜசூரியாகம் நடத்துறாங்க. அதுல எல்லாருக்கும் வரவேற்பு கொடுத்து எல்லாம் வந்திருக்காங்க. வந்திருக்கும் பொழுது அதுல உள்ள முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு. அப்படி பேச்சு வரும் பொழுது அப்பதான் கண்ணனுக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு பேச்சு சபையில் எழுந்தது. அப்பதான் அவனுக்கு கோபம் தாங்க முடியல. யாரு அந்த ஊனத்தோட பிறந்தானே அவன் தான், அவன் பெயர் சிசுபாலன். கோபம் தாங்க முடியல. போய் போய் இவனுக்கு சரியான திருட்டு பையன். புளிய பாரு.
கேள்வி கேட்டீங்கன்னா பதில மட்டும் சொல்லுங்க. ஜாட பேசுறது திருட்டு பையன் அப்படின்னு இங்க கையை நீட்டக்கூடாது. கையை ஒடிச்சே விடுவேன்.
உங்களுக்கே குரு குருங்குது, கை நீட்டி பேசக்கூடாதா?
இங்கே நீட்டுறீங்க, கையா நீட்டுறீங்க, அங்கிட்டு நீட்டி பேசுங்க.
இயல் என்பது என்ன?
எனக்கு அங்கிட்டு நீட்டுங்க.
இயல் என்பது இசை என்பது நடிப்பு என்பது.
ஏழு என்பது பேச்சு, பாட்டு, நடிப்பு. சும்மா நடிக்காதீங்க, பதில மட்டும் சொல்லுங்க.
நடிக்கிறேன் நடிக்கிறேன். ஆமா, உடனே குத்தமா இருக்கு, எப்படி பதில சொல்றது? நான் இப்படியே கையா கட்டிட்டா சொல்ல முடியும்? இவரை சொன்ன மாதிரி இவருக்கு ஆத்த
ஒரு வார்த்தை இருக்கா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை இருக்கா?
இவளை விரட்டி விட்டாங்களே, யார்ப்பா போய் யார்ப்பா விட்டது முதல்ல?
அட ஏன்டா பேசுமா பேசுமா, அது அப்படித்தான்.
இல்ல, இதுக்கு மேல ஒரு வார்த்தை இருக்கா? இதுக்கு ஓப்பனா சொல்லியாச்சு.
ஏண்டா எத்தனை அடியே அடி வாங்கணும்
அப்படின்னு சொல்லி அப்பதான் கோபப்பட்டு அவமரியாதையாக பேசுகிறான். பேசும் பொழுது அப்பதான் கோபம் தாங்க முடியாமல் 100 தவறுகளை பொறுத்து கொண்ட கிருஷ்ண பரமாத்மா 101வதாக ஒரு விஷயங்களை பேசும் பொழுது கையில் வைத்திருந்த சுதர்சன சக்கரத்தை வைத்து அவரது சிசுபாலனுடைய தலை கொய்யப்பட்டது. கொய்யப்பட்டு இறந்து போனான். குறையோட பிறந்தவன், குறையோட பிறந்தவன் சிசுபாலன்.
ஆக அன்னவரை எதிர்த்து பேசி 100 தவறுகளை சொன்னதுக்கு பிறகு மகா கிருஷ்ண பரமாத்மா சுதர்சன சக்கரத்தை வைத்து சிசுபாலனாகப்பட்டவனை சிரசை கொய்தெறிந்தார்.
ஆமா,
அப்ப இருந்து சாம்பல போனான்.
கொய்துட்டாரு, சாம்பல போயிட்டான்.
அப்ப சிசுபாலன் தான் 3 கண்ணோடும் 4 கரங்களோடும் பிறக்கப்பட்டவன். அவன் கிருஷ்ண பரமாத்மா அழியப்பட்டான். பரவாயில்ல, பழைய விஷயங்களை புரட்டி வச்சிருக்கீங்க.
இருங்க, பரவாயில்லாம் கிடையாது. புரட்டினா இங்க வர முடியும், புரட்டாம வர முடியுமா?
இந்த வயசுல புரட்டுங்கன்னா அப்புறம் எப்ப போய் புரட்டுறது?
நான் கேட்டதுக்கு நீங்க பதிலா சொல்லுங்க.
நீங்க கேட்டதுன்னா குப்பையிலிருந்து தோன்றியவன் யாரு? இப்ப 18 சித்தர்கள் உண்டு. இந்த 18 சித்தர்கள் ஒரு சித்தர் யாரு அப்படின்னா கோரக்கர் என்ற சித்தர். அந்த கோரக்கர் என்ற சித்தர் தான் குப்பையிலிருந்து தோன்றினார். சும்மா அப்படியா குப்பையிலிருந்து ஒரு மனுஷன் பிறக்க முடியும்? காரணம் உண்டு. என்ன விஷயம் அப்படின்னா, மச்சேந்திர என்ற முனிவர் ஒரு இந்த மாதிரி ஒரு தெருவுல வர்றாரு. ஒரு பெண் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு பிச்சை கேட்கிறாரு. அந்த பெண்ணாகப்பட்டவன் என்ன பண்றாங்க, முனிவரை கண்ட உடனே பெருங்கொண்ட தபஸ்யா இருக்காரு. இவர்கிட்ட நம்ம குழந்தை பாக்கியம் கேட்கணும். ஏன்னா திருமணமாகி எத்தனை வருடங்களாகி குழந்தை பேரே இல்லாம இருக்காங்க.
பிள்ளையே இல்லை,
அப்ப பிள்ளை வர அந்த முனிவர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் வாங்குவோம்னு கேட்கிறாங்க.
வாங்கணும்.
அப்ப அந்த முனிவர் என்ன பண்றாரு, ஒரு சில மந்திரங்களை சொல்லி கொடுத்துட்டு விபூதியை கொடுக்கிறார். இந்த விபூதியை நெத்தியில பூசிக்கிங்க, கொஞ்சம் வாயிலையும் போட்டுக்கங்க. இரவு நேரத்துல உறங்குகின்ற பொழுது நெத்தியில பூசிக்கொண்டு எப்போது போல புருஷன் முன்னாடி உறவு வைங்க, கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாரு. இதெல்லாம் அந்த விபூதியை அந்த பெண்ணு வாங்கின உடனே பக்கத்து வீட்டுக்காரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கா. வந்தவனே அவன் சொல்றா, இந்த காலத்து சாமியார்களை நம்பாதடி, அதை கொடுக்குறாரு இதை கொடுக்குறாரு, எதையும் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இருக்காரு, நீ வாட்டுக்கல அந்த விபூதியை கொண்டு போற்றி கீழே பண்ணோன்னு என்ன இப்படி சொல்றாளேன்ட்டு அந்த விபூதியை கொண்டு அடுப்புல கொண்டே போட்டுடுறா.
இதேதான் வேலை.
சாம்பல்ல சாம்பலை போட்ட விபூதி மறுநாள் எங்க போகும்?
குப்பைக்கு.
குப்பையில தான் கொண்டு போய் போடுவாங்க. குப்பையில போட்டுட்டாக இது ஒரு நடந்து முடிந்து 9 வருடங்கள் ஆச்சு. மறுபடியும் அந்த முனிவர் அந்த வழியா வர்றாரு. அந்த முனிவருக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, இங்கதானே ஒரு பொம்பளை போல நம்மகிட்ட குழந்தை வரம் கிடைச்சு, நம்மளுக்கு விபூதி கொடுத்துட்டு போனா குழந்தை பாக்கியம் இருக்குமே அப்படின்ட்டு. ஏமா பிள்ளை இருக்கானே,
ஏன் சாமி கேட்குறீங்க? பிள்ளையும் இல்லை ஒண்ணும் இல்லை.
நீ கேட்ட அன்னைக்கே நான் கொடுத்துட்டு போனேனே வரான், இப்ப நேரம் பிள்ளை இருக்கணுமே உனக்கு.
ஆமா, பக்கத்து நீங்க இல்லை சாமி, பக்கத்து விட்டு ஒரு பொம்பளை சொன்னா, இந்த சாமியாரெல்லாம் நம்பி இந்த துண்ணூர்லாம் வாங்காத விபூதி எல்லாம் இதை கொண்டு போய் போட்டு வெளியில அப்படின்னு சொல்லும்போது நான் கொண்டு அடுப்புல போட்டேன் சாமி.
அறிவு கட்ட புத்தி இருக்கா உனக்கு? குழந்தை நீ தான் கேட்கிற, அப்புறம் உனக்கு கொடுக்கிறேன் வர்றான். அப்புறம் அதை கொண்டு கதையில தான் நான் சொல்றேன்.
எனக்கு பிள்ளை இல்லைன்னு கேட்கல, கதையில இன்னும் சேர்ந்து சொன்னா ரொம்ப அப்படியே இதே சாக்குன்னு பேசுவீங்களே.
அந்த அந்த விபூதியை கொண்டு எங்க கொண்டு போட்டேன் அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்து வீட்டுக்காரி பேச்ச கட்டு குப்பையில கொண்டு போட்டேன்னு சொன்னால, ஏண்டி கூறு கட்ட குப்பை அங்க கதையில ஏண்டி கூறுகட்ட குப்பை, அந்த குப்பை எங்க இருக்கு காட்டுன்னு சொன்னோடனே அந்த குப்பையை போய் காட்டுறேன், இந்த குப்பையில தான் போட்டேன்னு அந்த இடத்துல போய் நின்றுகிட்டு சில மந்திரங்களை சொல்லி கோரக்கன் என்று சொல்லி அழைத்த உடனே 9 வயது சிறுவனாகப்பட்டவன் தோன்றி வந்தான்.
யாரு
அவன் தான் குப்பையிலிருந்து தோன்றி வந்த சித்தன் கோரக்கர் சித்தராகப்பட்டவர். அவரை கூப்பிட்டு இங்க நிக்கிறவங்க உங்க அம்மா, உங்க அம்மாவோட போடா அப்படின்னு அவன் சொல்றியான்.
இங்க இப்படிலாம் சொல்லாதீங்க. நாளைக்கு நான் கல்யாணம் ஆக போற பொண்ணு என் வாழ்க்கை பாதிக்கும்.
ஆட நாராயண கதையில சொல்லிக்கிட்டு இருக்குமா அவன் சொல்றியான்.
எனக்கு கல்யாணம்
ஒரு சாமியார் பேச்ச கேட்காதவ இவளை போய் எங்க அம்மாங்கிறீங்களே, எப்போ உங்க பேச்சையும் கேட்கல, உங்களா உருவாக்கப்பட்டவன் நானும் உங்க கூடவே நான் வந்துடுறேன்னு மச்சன் என்ற முனிவருடைய சித்தனாக போனான். கோரக்கர் சித்தராக மாறினான்.
மச்சேந்திரன் என்று
குப்பையிலிருந்து தோன்றியவர் தான் கோரக்கர் என்ற சித்தர். இதான் நீங்க கேட்ட கேள்வி, இவ்வளவு கேட்டுக்கிறீங்களா?
சரி, அந்த விஷயம் என்ன சொல்லுங்க.
சண்டியா இருக்கும் என்ன ஏடி அப்படின்னா பணிவா பேசுமா.
சொல்லுங்க சாமி, வந்த விஷயம் அப்படிலாம் வராது.
நான் எதுக்கு வந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன்? உலகத்துல எத்தனையோ பொம்பளை பிள்ளை இருக்குன்னு
வேற வேலை வெட்டி இல்லாம ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு உங்க அப்பா கிட்ட சாபத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே சுத்தி திரியிற ஊரு எங்கடா குடும்பத்தை கெடுக்கலாம்.
வேற வேலை வெட்டி இல்லாமல்ல உன்ட்ட கீழே இருக்கிற உன்னை கொண்ட உயர்வான இடத்துல வைக்கணும்னு வந்திருக்கேன்.
நான் ஏற்கனவே நல்லாத்தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்சேன்னு கேட்கிறேன்.
என்னத்த நல்லா இருக்க?
நாளைக்கு என்ன குறைச்சேன்?
நீயா சொல்லிக்கிறதா நல்லா இருக்கேன்ட்டு?
நல்லாதான் இருக்கேன். ஆமா நல்லா இருக்கேன்.
இப்ப நான் பார்க்கறதுனால இன்னும் நல்லா இருக்கேன்.
என்ன விஷயம்?
பருவத்தோட இருக்கிற உனக்கு ஒரு பதி மாப்பிள்ளை புருஷன் நான் தான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா கேளு, சாமாலாம் கட்ட போய் தாலியை கட்டிட்டு வந்துருவான்.
அங்க போய் வாசிக்கவா?
கல்யாணம் அக்காக்கு.
எப்போ பொண்ணு நடந்திருக்கு இது தெரிஞ்சிருந்தா முதல்ல மாப்பிள்ளை வர சொல்லியிருக்கேன்.
ஆமா வந்த அதெல்லாம்
கட்ட போறீங்க, கட்ட போறீங்க, கட்டி ஒண்ணு வைக்க போறேன்.
கட்ட போறேன், கட்ட போறேன், கட்டி முன்ன வைக்க போறேன்.
கட்ட போறீங்க, கட்ட போறீங்க, கட்டி ஒண்ணு
யார கட்ட போறீங்க?
உன்னை தான் கட்ட போறான்.
யாருக்கு?
முருகனுக்காக உன்னை கட்டி வைக்க போறேன்.
என்ன யாருக்கு?
முருகப்பெருமானுக்கு.
நான் மாப்பிள்ளை பிடிக்கிற போயிட்டு
அங்க போ, அவரு நிக்கிறார் வாங்க. கட்ட போறீங்க, கட்ட போறீங்க, கட்டி ஒண்ணு வைக்க போறேன். கட்ட போட்டி வேலை விட்டா தானமா சம்மதத்தை இப்ப தாரம். இப்படி ஒரு கிரகமானதா குன்றக்குடி குமரனமா குமரகட மூலமா, குன்றக்குடி குமரனமா குமரகட மூலமா, கந்தனா மனதுட்டாலே வாழ்க்கை உனக்கு இனிக்குமம்மா. நாரதர் வார்த்தையிலே நன்மை இருக்கு கேட்டுக்கம்மா.
கேட்க மாட்டேன்.
சொன்னபடி ஏத்துக்கிட்டு நல்லபடி வாழ்ந்துடமா. கட்ட போறீ கட்ட போறீ கட்டி முன்னா வைக்க போறீ. கட்ட வேலை விட்ட தாரமா சம்மதத்தை இப்ப தாரமா. கந்தன் கடம்பன் கார்த்திக் சொல்லக்கூடிய முருகன் தான் உனக்கு மாப்பிள்ளை என்ற காரணத்தினால
நான் கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன். மாப்பிள்ளை வேண்டாம், வேண்டாம், பிடிக்கல, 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 பிடிக்கலன்ட்டு
சொல்றதை கேட்டு பேசு கழுத. அல்லுமகளும் இந்த அவசையை நீர் விடுத்து,
அல்லும் பகலும் இந்த அவசைய நீ விடுத்து,
அல்லுமகளும் இந்த அவசையை நீர் விடுத்து, அவனைய கேட்டு இருப்பா செவி கொடுத்து சொல்லும் இரு வார்த்தை.
கொட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கொடுப்பதங்கள் கோத்திரத்தில் முறையோ.
வீட்டு கொட்டுவியா?
கோத்திரத்தை சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ? கைவரிசை செல்லாது அப்படியே கொட்டிடுவேன்.
அறிவுல மட்டச்சிறுமி யாரை பார்த்து கூட்டி கொடு அறிவிலாருக்கு அறிவை கூட்டி, புத்திலாருக்கு புத்தியை கூட்டி, ஞானமில்லாத ஞானத்தை கூட்டி, உன்னவளை வெண்ணுக்கு பெருமை கொண்டு சேர்க்க வேண்டாம் பார்த்து கூட்டி கொடுப்ப நஷ்டம் ஒரு காரணத்தினாலே இன்று சூரியன் அஸ்தமன பாபத்துக்கு உனக்கு அந்த முருகப்பெருமானுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
கூட்ட விட்டு பாருங்க. சும்மா இருக்கலாம். என்ன
அப்படி இல்லை என்றால் என் பெயர் நாரதர் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் இல்ல.
போங்க சாமி, போங்கண்டு.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
வைத்தியம் வைத்தியம் போங்க.
பெரிய ஓத்திரியம் உள்ளவா வைத்தியம் பார்க்கிறேன். எப்படி இதை கூட்டி கொடுப்ப கேட்டியா? வா மகரையில முடிச்சு.